ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி இதை செய்தால் பணம் கொட்டோ கொட்டோவென்று கொட்டும். அதாவது சும்மாவே வீட்டில் இருந்துட்டு எனக்கு பணம் கொட்டலை அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. உங்களை நீங்கள் முழுசாக நம்பி இதை செயல்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக உங்கள் மன நிறைவுக்கேற்ப பணம் கொட்டும் என்பது உண்மைதான். ஆனால் அது நீங்கள் சரியாக செயல்படுத்தணும். எந்த விஷயத்தையுமே செய்யாத எனக்கு பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டலைன்னு சொல்கிறது முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். மற்றபடி விருச்சக ராசி இந்த காலகட்டம் இருக்கின்ற கிரகநிலை, அடுத்தடுத்த கிரகங்களின் பயிற்சி, இவங்க இந்த விஷயங்களை பின்பற்றும் போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த பண வரவு அப்படின்றது அவங்க மனசுக்கு ஒரு நிறைவு தரும். அது எப்படியாப்பட்டவராக இருந்தாலும் கூட பரவாயில்லை, ஓரளவுக்கு க்ரோத் இருக்குது, கடந்த காலகட்டத்தை காட்டிலும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், பணம் செல்வாக்கு செல்வம்ன்ற விஷயத்தில் ஒரு படி உயர்ந்திருக்கும்ன்ற அந்த ஒரு மன நிறைவு நிச்சயமாக உங்களுக்கு இதனால் ஏற்படும். அதுக்கு 100% கேரண்டி நான் சொல்கிறேன். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பின்பற்றுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த பண வரவுன்றது தாராளமாக இருக்கும். உங்களுக்கு அது உணர முடியும், பரவாயில்லை இந்த அளவுக்கு க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இப்போ இருக்கின்ற கிரகநிலை சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மற்ற கிரகங்களின் நகர்வும் இருக்குது இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த தனம் பணம்ன்ற விஷயம் நிச்சயமாக கடந்த காலகட்டம் சிலருக்கு எட்டா கனி அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு ஓரளவுக்கு கிடச்சிதுங்க, பட் பெருசாக சேமிக்க முடியலை, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக தான் இருக்குது, எங்கேருந்து சேமிக்கிறது, நம்ம வரவுக்கு மிஞ்சிய செலவு, செலவை கட்டுப்படுத்தினாங்கன்னா அற்புதமாக இருக்கும். அதாவது எல்லா செலவுகளையுமே தயவுசெய்து விருச்சக ராசி கட்டுப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கும் போது தான் உங்களுடைய செலவுகள் கூடிக்கிட்டே போகும். செலவுகள் செய்யுங்க, ஆனால் தேவை தேவையில்லாதது இது தெரியும் உங்களுக்கே. இப்போ இந்த தண்டமாக இதை செய்யணுமா, இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி உங்களால் அதை உணர முடியும். அப்போ அந்த விஷயத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசி மனதில் நினைவில் கொள்ள வேண்டிய அவசியமான ஒரு விஷயம், இதை புரிஞ்சுக்குங்க. வீரியத்தை விட காரியம் தான் உங்களுக்கு முக்கியம். அதாவது கோவப்படுறதை விட உங்களுடைய வேலை நடந்தால் போதும். அது நினைவில் இருந்தால் மட்டும்தான் நம்ம இப்போ நீங்கள் செய்யணுன்ற விஷயமே உங்களுக்கு பலன் தரும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே கோவப்படுறது முட்டாள்தனம்ன்றதை நினைவில் கொள்ளுங்கள். கோவப்படாதீங்க, உங்களுக்கு வேலை தான் முக்கியம். வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரி குறை சொல்கிறாங்களா, சரிங்க ஐயா நீங்கள் சொன்னால் சரிதான், மாற்றிக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு பணிவும் கொஞ்சம் அந்த வளைந்து கொடுத்து போகக்கூடிய அந்த தன்மையும் இருந்தால் உங்களுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பணம்ன்ற விஷயத்துக்காக உங்களுடைய ஓட்டம் இருக்கணும். பேசக்கூடிய பேச்சு சாதுரியம் வேணும். அதாவது யாரையும் காயப்படுத்தாத அளவுக்கு பேச கற்றுக்கங்க முத. ஏன்னா கோவப்படுறதுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு வேலைன்னு இறங்கிட்டாங்கனாவே அதில் அவங்களுக்கு வெற்றி பெறாமல் மனது நிறைவடையாது. தைரியம், துணிவு, வேகம் உடைய இவர்கள் கடந்த காலகட்டம் கடன் பட்டிருப்பாங்க. அதாவது இயல்பான சூழ்நிலை, தவிர்க்க முடியாத சூழ்நிலை, கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம், வேறு வழி இல்லைன்ற மாதிரிலாம் கூட சிலர் சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் நிச்சயமாக இந்த கடன்லேருந்து மீளலாங்க இதை சரியாக பின்பற்றினா. அப்போ வந்து இந்த இடத்துல உங்களுக்கு கோபம் கூடாது. கோவப்படுறது மிகப்பெரிய முட்டாள்தனம். முடிஞ்ச வரைக்குமே உங்களுக்கு வீரியத்தை விட காரியம்தான் முக்கியம். பணம் தான் முக்கியம். பணத்துக்காக நீங்கள் ஓடுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பண பிரச்சனை தீந்துரும். அதாவது ஈகோ பார்க்காம கோவப்படாமல் உங்களுடைய வேலை, ஒருத்தவங்க உங்களை குறை சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் நீங்கள் வந்து உங்கள் வேலையை நீங்கள் தரம் பார்த்து யோசிக்கிறத விட உங்களுக்கு தேவை பணம். அந்த பணம்ன்றது ஒரு நியாயம், நேர்மை. அதாவது நான் உழைக்கிறேன், அந்த உழைப்பால் கிடைக்கக்கூடிய பணம், தவறான வழியில் நான் சம்பாதிக்கல அப்படின்ற ஒரு மனநிறைவு உங்களுக்கு கிடைச்சா போதும். அந்த வேலையை துணிவாக தைரியமாக செய்யுங்க. அவங்க என்ன தாழ்வாக பார்ப்பாங்க, அவங்க என்ன குறை யார் என்ன சொன்னால் என்ன, நீங்கள் செய்கிற வேலை நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்டதாக இருந்தால் தாராளமாக துணிஞ்சு செய்யுங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி பணம்ன்ற விஷயத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அது உங்களை தேடி வரும். பணத்துக்கு மரியாதை கொடுக்கணும். பணத்தை நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். சும்மா சொல்லணும்னா பணத்தை உதாசீனப்படுத்தாமல் அதை உங்களுடையது அப்படின்ற அந்த ஒரு தன்மை வரும்போது உதாசீனப்படுத்தக்கூடாது. தயவுசெய்து உதாசீனப்படுத்தாதீங்க, அது ரொம்ப நன்மையை தரும். அதே மாதிரி இந்த காலகட்டம் வேலை அமையும், நல்ல வேலை முன்னேற்றம் உண்டு, நல்ல மாற்றங்கள் இருக்கும். கடன் சுமையிலிருந்து மீளுவது மட்டும் இல்லாமல் வேலையில் உயர் பதவி, ஊதிய உயர்வுன்னு ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே கோவத்தை குறைச்சிக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை செய்யணும். கோவத்தை குறைச்சிக்கிட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி மனசில் அதிகமாக எதை பற்றி யோசிக்காதீங்க, அளவாக யோசிங்க. யோசிக்கக்கூடியது பயனுள்ளதாக இருக்கா பயனற்றதா, இந்த விஷயத்தை நான் யோசிக்கிறேன், இதனால் எனக்கு பயன் இருக்கா இல்லையான்றதை தெளிவாக முடிவெடுத்துக்குங்க. புரியுதுங்களா? ஏன்னா இப்போ இருக்கின்ற கிரகநிலை உங்களுக்கான நேரம். நீங்கள் இப்போ பணம்ன்ற விஷயத்தை நோக்கி பயணிக்கும் போது அது உங்களுக்கு 100% பலன் தரும். வேலை, தொழில் அது உங்களுக்கு நிச்சயமாக பலிதமான பலனை கொட்டி கொடுக்கும். பண வருமானம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் விருச்சக ராசி தேவையில்லாத யோசிக்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. தைரியமாக இருங்க. புது புது முயற்சிகளில் முடிஞ்ச வரைக்கும் விடாத முயற்சி செய்யுங்க. உங்களுடைய அந்த முயற்சின்றது அது எவ்வளோ செஞ்சீங்கன்றது கிடையாது, அதை அடைஞ்சிங்களான்றதான் அங்கே கான்செப்ட். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு விதத்தில் குரு பயிற்சி உங்களுக்கு வரும்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பண வருமானம் இருக்கும், குடும்பம் அமையும், குடும்பத்தின் ஒற்றுமை இருக்கும், வருமானம் நல்லாயிருக்கும், வாக்கு சாதுரியம் நல்லாயிருக்கும். இன்னும் எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு அதன் மூலம் கிடைக்கக்கூடும். அதனால் அற்புதமான நன்மைகளும் உண்டு. அதே மாதிரி சுப காரியங்களும் வீட்டில் நடக்கும், சுப விசேஷங்கள் உண்டு, குடும்பத்தில் புது வரவு உண்டு, நன்மைகள் மிகுதியாக இருக்கும். ஒரு விதத்தில் வண்டி வாகனங்கள், வீடு அமையிறது, வீடு கட்டுறதுன்னு ரொம்ப நல்ல விஷயங்களும் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் கடன் படுறது விஷயம் கிடையாது, அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இப்போ நான் 100 ரூபா செலவு பண்ணுறேன், அது எனக்கு எந்த அளவுக்கு பயனாக இருந்துச்சு. 1000 ரூபா செலவு பண்ணி எனக்கு அது பயன் இல்லை, புரோஜனமற்ற செலவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சிந்தித்து செயல்படுறது முக்கியம். கோவப்படக்கூடாது. வீரியத்தை விட காரியம் முக்கியம். முடிஞ்ச வரைக்குமே பணம்ன்ற விஷயத்தில் நீங்கள் குறிக்கோளாக இருக்கணும். பணம் தான் எனக்கு முக்கியம். ஏன்னா இங்கே பணத்துக்கு தான் மதிப்புன்றது நீங்கள் உணர்ந்துட்டீங்க. உங்களுக்கு வாழ்க்கை பணத்துடைய பாடம் உங்களுக்கு எண்ணற்ற இடத்துல எவ்வளோ அனுபவங்களை கற்றுக் கொடுத்துருக்கோம், எவ்வளோ ஏமாற்றங்கள் உங்களுக்கு பணத்தினுடைய அருமையையும் பணத்துடைய முக்கியத்துவத்தையும் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக இருந்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தப்பு கிடையாது. அது எந்த அளவுக்கு கொடுத்தா உங்களுக்கு ஓகேவோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். உங்கள் சூழலுக்கேற்ப இவ்வளோ தான் என்னால் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியும், எனக்கு பணம் தான் முக்கியம், தைரியமாக முடிவெடுங்க, தப்பு கிடையாது. உங்களுக்கு ஒரு இடத்துல மதிப்பு இல்லையா, நீங்கள் அங்கேருந்து விலகிடுங்க. விருச்சிக ராசி உழைப்புக்குரிய ராசி தான். உழைப்பு உழைப்பு தான். அந்த விஷயம் இனி உங்களுக்கு நல்ல உயர்வை கொடுக்கும். ஏன்னா சோம்பேறித்தனம் என்பது மிக குறைவு. அதாவது இவங்க சோம்பேறித்தனமாக இருந்தால் கூட ஒரு கடமை, ஒரு வேலை, ஒரு பொறுப்புன்னு வந்துட்டதுக்கப்புறம், அதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கப்புறம் ஒரு பூனையாக இருந்தாலும் கூட தன்னுடைய பலத்தை வெளிக்காட்டுன்னுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த யானைக்கு நிகரான வலு. அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் சோம்பேறியாக இருந்தால் கூட ஒரு பொறுப்பு, ஒரு வேலை, ஒரு கடமைன்னு வந்துட்டதுக்கப்புறம் உங்களுடைய பலம் வெளிப்படும். அப்போ நீங்கள் இந்த இடத்துல தைரியமாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருங்க, பணத்தை மட்டுமே முக்கியத்துவம் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீரியத்தை விட காரியம் முக்கியம்னு இருக்கிறது நல்லது. சனியின் பார்வை நிவர்த்தி ஆகிறது உங்களுக்குள்ளே வந்து ஒரு சுறுசுறுப்பையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். கேதுவினுடைய தொடர்பு நிவர்த்தி ஆகும்போது இன்னும் உங்களுக்கு கூடுதல் உத்வேகம் ஏற்படும். இந்த மாற்றத்தை நீங்களே வியப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் கண் கூட பார்க்க முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன விஷயந்தான். இதை ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சேஞ்சஸ் இருக்கும். அப்போ நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அனுசரித்து போங்க, கோவப்படாதீங்க. உங்களுக்கு பணம் முக்கியம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டணுன்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் அதுக்கான அந்த செயல்பாட்டை பண்ணும்போது தானாக அது நடக்கும். பணத்துக்கான முக்கியத்துவத்தை கொடுத்தீங்கன்னாவே அது தானாக மாறும். அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சிக ராசிக்கு இன்னும் கூடுதல் தகவலோட இன்னும் பல விஷயங்களை பற்றி நிச்சயமாக பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.